காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேருந்து நிலையம் அருகே உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் தி. வ. எழிலரசு தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து வாலாஜாபாத் பேருந்து நிலையத்தில் வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் பார்வேந்தன், விடுதலை ச. சிறுத்தைகள் கட்சியின் வாலாஜாபாத் நகரச் செயலாளர் நகர்மன்ற உறுப்பினர் அசோக்குமார் அவர்களின் வழக்கறிஞர் அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். காஞ்சி மாநகர் மாவட்ட செயலாளர் மதி. ஆதவன், முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ் ஆகியோர் வாழ்த்தி பேசினர். மாவட்ட பொருளாளர் டில்லி, தொகுதி துணைச் செயலாளர் மாயன், ஒன்றிய செயலாளர்கள் பன்னீர்செல்வம், குருவளவன், தினேஷ், கோபி. மாவட்ட நிர்வாகிகள் வழக்கறிஞர் லோகநாதன், பாபு, ராமராஜ், சிலம்பரசன், தாவித் தயாளன். ஒன்றிய நிர்வாகிகள் அகரம் முரளி, வாரணவாசி மதன். பேரூரிளைஞரணி அமைப்பாளர் சுகுமாரன், மதிமுக சிவா உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.